வசனத்தின் வெளிப்பாடு வந்தா ஜனங்கள் பக்தி விருத்தி அடைவார்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஜனங்கள் தேவனிடத்தில் சேருவார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த அபிஷேகம் சபைகளுக்குள்ள பலமா இறங்க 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 ஞானம், விவேகம், அறிவு, புத்தி, சகலவிதமான வேலைகளை யூகித்து செய்வதற்குரிய விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. சவுல் புத்திமானாய் நடந்து கொண்டான். சாரி, சவுல் புத்தியீனமாய் நடந்து கொண்டான். தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான். ஹல்லேலூயா. சவுல் சொல்லுங்க, சவுல் எப்படி நடந்து கொண்டான்? புத்தி இனமாய் நடந்து கொண்டான். ஆனால் தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான். அவன் புத்திமானாய் நடக்கிறதை கண்டு சவுல் பயந்தான். காரணம், அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள் இருக்கும் பொழுது அவன் புத்திமானாய் இருப்பான். எந்த விதத்திலும் அவனை தாக்க முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அபிஷேகம் உன் கூட இருக்குன்னா, அபிஷேகம் உங்க மேல பலமாய் இருக்குமானால் அது உன்னை பாதுகாக்கும். ஆமென் சொல்லுங்களேன். திம்னாத்துக்கு போகிற வழியிலே ஒரு பால சிங்கம் சிம்சோனுக்கு எதிராக வந்தபோது கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் பலமாய் இறங்கினார். ஒரு ஆட்டை கிழிக்கிறது போல கிழிச்சிட்டு போயிட்டான். ஆமென். அபிஷேகம் உங்க மேல இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் நீங்க ஜெயிப்பீங்க, பாவத்தை ஜெயிக்க முடியும். ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு அருமையான ஐயா அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. வாலிப பிள்ளைகள் இன்னைக்கு ரொம்ப சீர்கெட்டு போறாங்க. காரணம் என்னன்னா, பிள்ளைகளுக்குள்ள தேவ பயம் கிடையாது, தேவ பிரசன்னம் இல்லை. 24 மணி நேரம் செல்போனை தான் பார்க்கறான். பாருங்க, இன்னைக்கு பிள்ளை பாருங்க, இந்த அன்னாளுடைய மகனை பாருங்க, சாமுவேல் என்ன பாருங்க, பால் மறந்த குழாமல் குழந்தையா இருந்த போதே கர்த்தரை பணிந்து கொண்டான். அதுதான் சாமுவேல். ஆமென். இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய தீர்க்கதரிசி, ராஜாக்கள் அபிஷேகம் பண்ற ஊழியம், பலி செலுத்துகிற ஊழியம், ஆசாரிய ஊழியம், பிரதான ஆசாரிய ஊழியம். ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட 7 ஊழியத்தை யாருக்கு கொடுத்தார் ஆண்டவர்? சாமுவேலுக்கு கொடுத்தார். சாமுவேல் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் பெலிஸ்தீன் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்த அவருடைய ஜெபம் வலிமையா இருந்தது. அவனை பார்த்து சொல்றாங்க, அந்த ஊர் அந்த பட்டணத்துல யார் இருக்கிறது? ஒரு தேவ மனிதன் இருக்கிறார், அவர் சொல்வதெல்லாம் நடக்கும். ஹல்லேலூயா. அபிஷேகம் வந்துருச்சுன்னா உனக்கு என்ன பேர் தெரியுமா? தேவ மனுஷன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த அபிஷேகம் தான் கடைசி நாட்களிலே சபைகளுக்குள்ள நிறைவடைய வேண்டும் என்பதுதான் என் ஆண்டவருடைய நோக்கம். ஆமென்.